கனமழையை தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு காரணமாக நேபாளத்தில் 47 பேர் உயிரிழந்தனர். தலைநகர் காத்மாண்டு உள்ளிட்ட இடங்கள் கனமழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து பெய்யும் மழை காரணமாக ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் குடியிருப்புகளையும் மழைநீர் சூழ்ந்துள்ளது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தால் 4 பேரும், நிலச்சரிவால் 24 பேரும், மின்னல் தாக்கி 19 பேரும் உயிரிழந்ததாக அந்நாட்டு அமைச்சர் டோல் பிரசாத் அயர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மழை இதேபோன்று நீடித்தால் உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கும் என்று மக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர்.
सर, हिजोदेखि पानी परेर, अस्तिदेखि पानी पऱ्यो, तर आजको गम्भीर समस्या छ। तपाईँको बालबच्चादेखि लिएर तपाईँको चाहिँ मुटुका रोगीहरू छन्। वर्षौँ नै बारी डुबानमा पर्छ, तर अहिले असारमै परेको हुनाले किन भन्नुहुन्छ भने अहिले तपाईँको झन्डै झन्डै घुँडा घुँडा आइसक्यो। रातभरि पऱ्यो भने बस्ती खतराको घन्टीमा छ।
இதனிடையே மேற்கு நேபாளில் தங் மாவட்டத்தில் உள்ள ரப்தி ஆற்றில் அடித்து செல்லப்பட்ட 18 வயது இளைஞரை மீட்புக் குழுவினர் தேடி வருகின்றனர். அதேபோல் சோலகா மாவட்டத்தில் பெண் ஒருவர் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.